வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நடராசன் தாளமுத்துவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
அன்னை தமிழை காப்பதற்கும்,
அன்னை தமிழை காப்பதற்கும்,
அன்னை தமிழை காப்பதற்கும்,
அன்னை தமிழை காப்பதற்கும்,
அருந்தமிழ் மண்ணை பாதுகாக்கவும்,
அருந்தமிழ் மண்ணை பாதுகாக்கவும்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு நடராசன் தாளமுத்துவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். வேறறுப்போம், வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம், அன்னை தமிழை பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். ஆதிக்க இந்தியிலிருந்து, ஆதிக்க இந்தியை எதிர்த்து களப்பலியான தோழர்களின் வீர வணக்க நாளிலே அன்னை தமிழை பாதுகாக்க, அருந்தமிழ் மண்ணை பாதுகாக்க உறுதியேற்போம், உறுதியேற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு, நடராசன் தாளமுத்துவுக்கு.